நூத்தம்பது ஐம்பது ஒரு செயலை செஞ்சா அல்லாஹுக்கு பத்து நன்மைய மறுமையில தருவான் ஆயிரத்தி ஐநூறு உங்களுடைய மீசான்ல சொல்லிட்டாங்க அடுத்த அரசுல நீ படுக்க போற நேரத்துல சுபான்ல முப்பத்தி மூணு தடவை அல்லதுல்ல முப்பத்தி மூணு தடவை அல்லாஹர் முப்பத்தி நாலு தடவை ஓதுக்குங்க எத்தனாச்சு நூறு அல்ல கணக்குல ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மை நீ முக்கி முக்கி செஞ்சாலும் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவத்தை செய்ய மாட்ட பண்ணாங்க என்னமான சேதியை கொடுத்திருக்காங்க நஹ்ல் அல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் இன்ஷா அல்லாஹ் இன்னையில இருந்து